இன்னைக்கு தாயத்து கட்டுறதுங்கிறது மிகப்பெரிய மூட நம்பிக்கை ஆயிடுச்சு. ஆனா ஒரு காலகட்டத்துல இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அறிவியல் இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தையினுடைய தொப்புள் கொடிய வெயில நல்லா காய வச்சு அதை அரைச்சு பொடி செஞ்சு அந்த பொடியை தாயத்துக்குள்ள போட்டுதான் குழந்தைகளுக்கு கட்டி விட்டாங்க. எப்பெல்லாம் அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகுதோ அப்பெல்லாம் அந்த பொடியை கொஞ்சம் எடுத்து பால்லயோ இல்ல சுடுதண்ணிலயோ கலந்து கொடுத்து அந்த குழந்தையினுடைய நோயை சரி செய்யவும் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு மாடர்ன் டே சயின்ஸ்ல குழந்தையுடைய தொப்புள் கொடியில இருந்து அம்பிளிக்கல் கார்ட்ல இருந்து ஸ்டெம் செல்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னும் அந்த ஸ்டெம் செல் மூலமா புற்றுநோயவே குணப்படுத்த முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு இது தெரிய வந்ததுனால நிறைய பேர் குழந்தையுடைய தொப்புள் கொடியை லட்சக்கணக்கு கொடுத்து ப்ரிசர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தொப்புள் கொடியை ப்ரிசர்வ் பண்ற மெத்தடும் அது யூஸ் பண்ற மெத்தடும் வேறையாக இருக்கலாம். ஆனா தொப்புள் கொடியை மருத்துவத்துக்கு பயன்படுத்த முடியும், அதுல இருந்து ஒரு மருந்து தயாரிக்க முடியுங்கிறது ஒரு காலகட்டத்துல நம்மளுடைய சமூகத்துக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமாவும் பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாவும் இருந்திருக்குங்கிறத நம்ம முக்கியமா கவனிக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் தாயத்து கட்டுற வழக்கத்தை இன்னும் கடைபிடிக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.